Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல மொறு மொறுன்னு காயின் தட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தட்டை செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் விற்கக்கூடிய அரிசி மாவு மட்டும் போதும், வேற எந்த மாவும் சேர்க்க வேண்டாம். சட்டுன்னு ஒரு ஈஸியான மெத்தடில் நீங்கள் தட்டை செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த தட்டை வந்து எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிறது முப்பது நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான தீபாவளி பலகார ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தட்டை பண்ணுறதுக்கு முதல்ல வந்து வேர்கடலையை வறுத்துக்க போகிறோங்க. இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்கடலை. இது வந்து வறுக்காத வேர்கடலை தான், ஆனால் தோல் உரிச்சே கடையில் வச்சுது, அதை வந்து சேர்த்துக்க போகிறேன். தோலோடு இருக்குது அப்படின்னா வறுத்துட்டு தோலை எடுத்துட்டு அப்புறமா பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுப்பட்டு வரணும், ரொம்பலாம் செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு எட்டு நிமிஷமாக வறுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதுக்கு பயன்படுத்தி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் கடைகளில் விற்கக்கூடிய நல்ல நைஸாக இருக்கிற அரிசி மாவு, பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு இல்லை சாதாரண அரிசி மாவு எது வேணால் எடுத்துக்கலாங்க. அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் மூணு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து நைஸாக இருக்கிற பொடியாக இருக்கணும், குருணை குருணையாக இருக்கக்கூடாது. இப்போ இதை ஏன் வறுக்கிறோம் அப்படின்னா வறுத்துட்டு செய்கிறப்ப உங்களுக்கு வந்து அதில் ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா தட்டை மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்தோன்னே கோடு இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா திரி திரியாக வரும். இதுவே நீங்கள் வந்து வறுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து விட்டு பாருங்களேன், கோலம் போடுறதுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு லைன் போட வரும். இப்போ ஒரு பேட்ச் வந்து வறுத்துட்டேங்க. வறுத்த பொடியை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. திரும்ப மிச்சம் இருக்கிற ஒரு கப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ஒட்டுக்கா போட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா அரிசி மாவு வந்து வறுபடாது. அதனால தான் நான் வந்து ரெண்டு பேட்சாக போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ இந்த வறுத்த மாவை நைஸாக சல்லடை இருக்கும் பார்த்தீங்களா தட்டு, அந்த தட்டை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில சமயம் அதில் வந்து குருணை இருக்கும். அந்த மாதிரி குருணை இருந்துச்சு அப்படின்னா தட்டை வேகிறப்ப வெடிக்கும். அதனால தான். இப்போ அவ்வளோதாங்க, நம்ம அரிசி மாவையும் சலிச்சு வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதை ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு போடணும். அதை அப்படியே போடுறதை விட மிக்சி ஜாரில் பல்ஸில் விட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கூட நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக பொடிச்சிடாதீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த வறுத்த வேர்க்கடலை பொடியை முதல்ல ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த வேர்க்கடலை ஒன்று ரெண்டுமா அந்த பெருசு பெருசாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவை சேர்த்துக்குவோம். கூடவே இதில் வந்து சீரகம் சேர்த்துக்க போகிறேன். சீரகத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே இதில் வந்து மிளகு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து பொடிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். வேணும்னா நீங்கள் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு சேர்த்துக்க போகிறோம். எள்ளை பொறுத்த வரைக்கும் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாக இருந்தாலுமே ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூளும் மிளகாய் தூள் அளவும் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த தட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுவே வந்து கல் உப்பு அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு அதே மாதிரி பாசிப்பருப்பெல்லாம் ஊற வச்சு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக இது நல்லா கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். வெண்ணெயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெண்ணெயை நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதுலேயே ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெய் சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும். அதே மாதிரி அந்த கிறிஸ்பினஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணெய் போடுறத விட வெண்ணெய் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா பொறு பொறுன்னு ஆகிடும், உங்களுக்கு ரொம்ப சாஃப்டான தட்டை மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஊற்றுறப்ப எவ்வளோ வந்து கொதிக்குது பார்த்தீங்களா. எண்ணெய் இந்த அளவுக்கு கொதிப்பு இருக்கணும், பச்சை எண்ணெயாக சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு மாவில் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அந்த எண்ணெய் வந்து அந்த மாவில் படணும், அந்த அளவுக்கு முதல்ல பெசரி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு பெசறினதுக்கு அப்புறமா அந்த ஈ அந்த எண்ணெயோட ஈரத்துலேயே நல்லா பிடிக்க வருது, உதுத்து வட்டா உதுத்து வருது. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிக்கலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சா போதும், சுடுதண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியமே கிடையாதுங்க. தண்ணியோட அளவு வந்து உங்களுக்கு சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து சில அரிசி மாவு அதிகமாக தண்ணி எடுக்கும், சில அரிசி மாவு கம்மியாக தேவைப்படும். அதனால் மாவோட கன்சிஸ்டன்சி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைட்டாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப பொ அப்படி உதுத்து விட்டால் உதுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கிறேன். இது நேரம் ஆக ஆக கொஞ்சம் காயிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வந்து தட்டுறப்ப லைட்டாக வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து தட்டை செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேட்சுக்கு மாவு எடுத்துகிட்டு மிச்சத்தை மூடி வச்சுட்டேன். மூடி வைக்கனால ரொம்ப வர வரன்னு காஞ்சிரும்.
இப்போ வந்து நம்ம சப்பாத்தி திரட்டுறதை வச்சு இந்த மாதிரி திரட்டிக்கலாங்க. கீழே ஒரு பட்டர் ஷீட்டோ இல்லை எண்ணெய் கவர் வச்சுருந்தீங்கன்னா எண்ணெய் கவர் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தட்டையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கணும், ரொம்ப வந்து தின்னாக இருக்காது. அதுக்குன்னு ரொம்ப மொத்தமாகவும் போட்டுற வேண்டாம். இதை மாதிரி நல்லா பெருசாக ஒரு சப்பாத்தி மாதிரி போட்டதுக்கப்புறமா வீட்டில் ஏதாவது மூடி இருக்கும் பார்த்தீங்களா, எண்ணெய் பாட்டிலோட மூடியோ இல்லை சின்ன மூடியோ உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா அது உப்பி ஊறி மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு ஓட்டையாக போட்டு விட்ருங்க. இந்த தட்டை வந்து நமக்கு த ஒரு ஒரு தட்டையாக வந்து தட்டி தட்டி போடுறத விட இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை ஒரு ஒரு தட்டையும் எடுத்து லைட்டாக அந்த மாதிரி சைடில் மெல்லிசாக தட்டி விட்டுருங்க. அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கட் பண்ண மாதிரி இருந்தால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து தட்டுன எல்லா தட்டையுமே இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த ஈரம் காய நம்ம வறுக்கிறப்ப நல்லாவே உங்களுக்கு கிறிஸ்பியாக வறுப்பட்டு வந்துடும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து மிச்சம் இருக்கிற மாவு நம்ம ஏற்கனவே வச்சுருக்க மாவை போட்டு திரும்ப தேய்ச்சி நீங்கள் வந்து தட்டையாக செஞ்சு வச்சுக்கோங்க. மொத்தமாக எல்லா பேட்சுமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பண்ணின மாவுக்கு எல்லாத்தையுமே தட்டையாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு பேட்சுங்க. ஏற்கனவே பண்ணினதும் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். ஏன் இப்படி ரெண்டு மூணு பிளேட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்லேருந்து நீங்கள் வறுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வரும். இப்போ தட்டை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். மீடியம் தீயிலேயே தான் காய வைக்கணும். அதே மீடியம் தீயிலேயே தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக மாவு போடுறேன் பாருங்கள். உடனே எலும்பி வரக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து எலும்பி வருது இல்லையா, இந்த காய்ச்சல் இருந்தால் போதும் தட்டையை பொறுத்த வரைக்கும். முக்கியமாக இந்த காயின் தட்டை வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக வேக வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அதிக தீயில வேக வச்சிங்க அப்படின்னா எடுத்தோடனே கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலே வத வதன்னு நமுத்து போன மாதிரி ஆகிடும். உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த தீயில எண்ணெய் காய வைக்கிறீங்களோ அதே தீயிலே தான் கடைசி வரைக்கும் நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் எல்லாமே மேலே இந்த அளவுக்கு மிதந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு வேக விடுங்க. ஒரு பேட்ச் வேகிறதுக்கு நான் வந்து பெரிய பர்னரில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். ஸோ குறைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் ஒரு பேட்ச் பொரிக்கிறதுக்கு. நல்லா வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கி செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இந்த தட்டையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கலர் வந்து செவந்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம் தான், இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் வெளிராக இருக்கிறப்ப எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா தட்டையுமே பொரிச்சுக்கலாங்க. தட்டை உங்களுக்கு எடுத்தோன்னே காட்டுறேன் பாருங்களேன். எடுத்து நீங்கள் உடனே சாப்பிட்டாலுமே அதே கிறிஸ்பினஸில் இருக்கும் உங்களுக்கு.
இப்போ அடுத்த பேட்சும் பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நான் தீயும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். பெரிய பர்னர் தான், ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கிறேன். இதே தீயில தான் நான் கடைசி வரைக்கும் வேக வைப்பேன். அதே மாதிரி நீங்கள் பொரிக்கிறதும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சி நம்ம தட்டம் போத்திங்க பார்த்தீங்களா, அந்த இதுலேருந்து ரிவர்ஸில் அப்படியே நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தட்டையுமே சுட்டு எடுத்துட்டேங்க. இது ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இதே கிறிஸ்பினஸில் இருக்கும். ரொம்ப மிளகு வாசனை, வேர்க்கடலை வாசனையோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரியே நீங்கள் முப்பது நாள் வச்சுருந்தாலும் கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெயும் உரியலை. நல்ல ஒரு சூப்பரான காயின் தட்டை மிளகு வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த தட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.